அஹ், திமுகவினுடைய முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்குன்னு சொல்லி தான் இந்த எலெக்ஷன்லயும் நீங்க நின்னீங்க. உங்களுக்கு வாக்குகளை கொடுத்தார்கள், ஜெயிக்க வைத்தார்கள். மூட வச்சு மூடிட்டீங்களா? டாஸ்மாக் எல்லாம் மூடிட்டீங்களா? இளம் விதவைகளுடைய எண்ணிக்கையெல்லாம் குறைச்சிட்டீங்களா? எதுவும் கிடையாது. இன்றைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய இளைஞர்களுடைய கைகளில் மிக சுலபமாக போதைப் பொருட்கள் நடமாடிக்கொண்டிருக்கின்றது. இந்த போதைப் பொருட்களுடைய நடமாட்டம் தமிழக இளைஞர்களுடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு பெரிய ஒரு அச்சுறுத்தல் என்று இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு தெரியும். ஆகவே அனைத்து தாய்மார்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், உங்கள் வீட்டு பிள்ளைகள், என்னை போன்ற இளைஞர்கள், மாணவ மாணவிகளுடைய வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சிக்கு உங்களுடைய வாக்குகளை தந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பத்தாண்டு கால சாதனைகள் சொல்லி அடுக்கிக்கிட்டே போகலாம். அந்த அளவிற்கு இந்த திமுக மாதிரி பொய் வாக்குறுதி கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தகுதி பார்க்கறது, தகுதி இல்லாதவங்கன்னு பார்க்கறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடையாது.